இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்ட.
கால் முட்டுக்கலாம். டைம் ஸ்டார்ட் பண்ண மாட்டுக்கார் வெளியில வந்திருக்கப்ப.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள கல்வாசல்நாடு SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பாரனூறு மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஆத்தியடி முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸ்ரீ ஆத்தியடி முனீஸ்வரர் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என அடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது பாரு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து நெற்றி திலகமிட்டு திமிழில் சந்தனம் தெளித்து ஊரே மிஞ்சு வளவிற்கு உண்மையான வளர்ப்பு பாசம், உரித்தான வளர்ப்பு நேசம். ஒரு களம் போனால் என்ன மறுகளம் என்றே வரும் என்று தன் குலசாமி முன்னே முன்னங்கால் மண்டியிட்டு மண்வாரி போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம். இறுதி வரை போராட்டம் தான் நம் வாழ்க்கை என்று களமதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் அவரது சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வானத்தை அண்ணாந்து பார்த்து சாமியை தலை வணங்கி பூமியை தொட்டு வணங்கி கண்கள் இரண்டும் வெறியேற்றி கைகள் இரண்டும் சூடேற்றி கால்கள் இரண்டும் வலுவேற்றி மண்ணடித்து கை தேய்க்க வாளடித்து கால் தேய்க்க கொம்பு தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற SVP இணைந்த செல்வங்கள் கல்வாச நாடுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தீவிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதி மெடி சிஸ்டம் உரிமையாளர் ஆதி கணேசன் குடும்பத்தார்கள் தேவகோட்டை இருப்பு மதுரை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீ கோட்டையா போர்வெல்ஸ் பாரனூர் சுபம் காபி கிரேஸ் சென்னை உரிமையாளர் கே சுபாகர் கோட்டை முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூர் மில்கேட் கலைஞர் சார்பாக வலசைக்காடு திருவேட்டு ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது மயில் ராஜா காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்க திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆதி மெடி சிஸ்டம் உரிமையாளர் திரு ஆதி கணேசன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற VM போட்டோகிராபி உரிமையாளர் பரத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, ஊப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
பாரனூர் மண்ணிலே ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு காரி காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கும் ஒற்றை காளையா,
துடிப்பான 9 நண்பர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாபமிட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோனார் அவரது சிங்கம் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, செயலொன்று பெயராக பெயரொன்று சுவடாக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட SVP இணைந்த செல்வங்கள் கல்வாச நாடுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மாட்டினுடைய காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் வேணி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட மேலூர் மில்கேட் கலைஞர் சார்பாக வலசைக்காடு திருவேட்டு ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது மயில் ராஜா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்வாச நாடு SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரவங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நெடோடை சோலை கோனார் அவரது சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
Hello hello hello. RS மங்கல ஒன்றிய ஆணையாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விழா குழுவின் சார்பில் RS மங்கல வட்டார வளர்ச்சி அலுவலர் ஐயா அவர்களுக்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விழா குழுவின் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபோசை
ஆண்கள் வெளியேறவும்.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அப்ப பார்வையாளர்கள் கிழக்கு பகுதியில் பெண்கள் பக்கம் யாரும் நிக்க வேணாம். பெண்கள் பக்கம் நிக்கிறவங்க இந்த பக்கம் தள்ளி வந்திருக்கப்ப, பெண்கள் பின்னாடி நிக்கிறவங்க இந்த பக்கம் தள்ளி வந்திருக்கப்ப, வலதுபுறம் வந்திருக்கா. வலதுபுறம் ஆண்கள், இடதுபுறம் பெண்கள்.
அது
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
லாஸ்ட்
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நல்லா ஜோரா கைதட்டலாம். ஆடியன்ஸ் தான் ரொம்ப அமைதியா இருக்கீங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் கத்திக்கிட்டு இருக்கோம். ஜோரா கைதட்டுங்கள்.
சீட்டி அடிக்க கைதட்டுங்க வீரர்,
சீட்டியடிகள் வீரர்களை உற்சா. டேய் எம்டி முட்டு முட்டக்கூடாது தம்பி. தம்பி எம்டி முட்டு முட்டக்கூடாது. காலில் வேணா முட்டிக்க, எம்டியா உட்காரக்கூடாது.
சீட்டி அடிக்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் அவரது சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். ஜோர சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? வாழ ஒரு ஆளு சீட்டி அடியுங்க.
வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆள். வாழ மாத்துறதுனா டக்குன்னு மாத்திரணும், 2 பேர் பிடிக்க கூடாது.
ஒரு ஆள் பிடிச்சு நேர
சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
எம்டி முட்டு முட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் தம்பி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டியடிகள் கைது. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
தம்பி வார்னிங், தம்பி வார்னிங் தான் கொடுத்துட்டு வார்னிங் தான் சொல்றேன்.
கடைசி 2 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருக்கா தம்பி. மாட்டுக்கார் ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. யா தம்பி, SVP இணைந்த செல்வங்கள் அணி தலைவர் வந்துட்டு போ தம்பி. என்னடா நீங்க பழைய டீம் இப்படிதான் பண்றீங்க, புது டீம் இப்படிதான் பண்றீங்க. வந்துட்டு போ தம்பி. நல்லா ஜோரா கைதட்டலாம். வளர்ப்புனா இப்படிதான் இருக்கணும். அருமையான ஒரு வளர்ப்பு. அக்கா வீர தமிழச்சிங்களா ஜோரா கைதட்டுங்க.